சிறுநீரக அறுவை சிகிச்சைகள் முறைகேடாக நடைபெறுவதாக எழுந்துள்ள பிரச்சனை குறித்து இங்கே அரசின் கவனத்தை ஈர்த்து அமர்ந்திருக்கிறார்கள். அதற்கான விரிவான விளக்கமான பதிலை இந்த அவையில் பதிய வைக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொலைக்காட்சி செய்திகளில் சிறுநீரக முறைகேடு நடப்பதாக வரப்பெற்ற புகார் குறித்து யாரும் அரசின் கவனத்தை ஈர்க்காமலேயே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொலைக்காட்சிகளில் இந்த செய்தி பார்த்த உடனே எங்களை அழைத்து இது போன்றது ஒரு செய்தி பரவி வருகிறது, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அதன் அடிப்படையில் சிறுநீரக முறைகேடு நடப்பதாக வரப்பெற்ற புகார் குறித்து தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குனர் மருத்துவர் எஸ் வினீத் ஐஏஎஸ் அவர்கள் விரிவான விசாரணை மேற்கொண்டு அறிக்கையினை அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டார். அந்த வினீத் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் திட்ட இயக்குனர் அவருடைய தலைமையில் இணை இயக்குனர் சட்டம், மருத்துவம் மற்றும் நலப்பணிகள் இயக்ககம், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் இணை இயக்குனர் இவர்கள் மேற்பார்வையில் ஒரு குழு ஆய்வு மேற்கொண்டது. அதன்படி பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் திருச்சி பகுதிகளில் கள ஆய்வை இந்த குழுவினர் மேற்கொண்டார்கள். முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் திருச்சி சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வழங்கப்பட்ட உரிமங்கள் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநரால் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் விசாரணை அலுவலர் மேற்கூறிய மருத்துவமனைகளில் தவறான முறையில் சான்றுகள் சமர்ப்பித்து மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது என்றும், மேலும் இவ்விசாரணையில் மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்ட நுணுக்கங்களை தவறாக பயன்படுத்தியதும் தெரிய வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேற்படி விசாரணையின் மூலம் அங்கீகார குழுவிற்கு கீழ்கண்ட பரிந்துரைகள் திட்ட இயக்குனர் தமிழ்நாடு சுகாதார திட்டம் வழங்கியுள்ளார். அதன்படி மனித உறுப்பு மாற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலின் படி சிறுநீரகம் மாற்றுதல் தொடர்பாக ஆவணங்களின் ஆய்வின் போது சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலிருந்து பரிசீலனை செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் இவ்விரு மருத்துவமனைகளுக்கும் வழங்கப்பட்ட சிறுநீரக உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழை ரத்து செய்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்டது.
இந்த சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக கண்டறியப்பட்ட இடைத்தரகர்களான ஸ்டான்லி மோகன் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவர் மீதும் பிஎன்எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் உரிய பிரிவுகளின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்ய பரிந்துரை செய்யப்பட்டது. மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலின் படி செய்யப்படும் அறுவை சிகிச்சைகள் தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் மருத்துவ சட்ட ரீதியான மெடிக்கோ மெடிக்கோ லீகல் என்பதால் பத்தாண்டு வரை ஆவணங்கள் பராமரிக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் மருத்துவத்துறைகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட வேண்டும். இவையெல்லாம் அந்த குழு அறித்த பரிந்துரைகள். அதோடு மட்டுமல்ல, அனைத்து படிவங்களும் ஆங்கிலம், தமிழ் ஆகிய இரு மொழிகளின் வடிவில் வைத்திருக்க பரிந்துரை செய்யப்படுகிறது. மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உள்ள ஏற்பாளர்களுக்கும் மற்றும் கொடையாளிகளுக்கும் அறுவை சிகிச்சைக்கு முன் தகுந்த ஆலோசனைகள் குறித்த நிலையான இயக்க நடைமுறைகள் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் உருவாக்கி செயல்படுத்தப்பட வேண்டும். ஏற்பாளர்கள் நேரடியாக அங்கீகார குழுவிற்கு முன்பாக ஆஜராக முடியாத பட்சத்தில் காணொலி மூலமாக கலந்தாய்வு செய்யப்பட வேண்டும். இனிவரும் காலங்களில் வீடியோ பதி வீடியோ பதிவேற்பு முறையில் இது செயல்படுத்தப்பட வேண்டும். தற்பொழுது மாநில அளவில் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மருத்துவக் கல்வி இயக்ககம் மற்றும் ஆராய்ச்சி அலுவலகம், மதுரை ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகிய நான்கு இடங்களிலும் மனித உறுப்பு மாற்று அங்கீகார குழு human organ transplant authorisation committee committee செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே செயல்பட்டு வருகிற சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்வி இயக்ககம் மற்றும் ஆராய்ச்சி அலுவலகத்தின் அங்கீகார குழுவினை மறுசீரமைப்பு செய்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அங்கீகார குழு அமைத்து மாற்றம் செய்யவும் மற்றும் சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தில் உள் வெளிநாடுகளிலிருந்து சிகிச்சை பெற வரும் நோயாளிகளுக்கு மட்டுமான அங்கீகார குழுவாக செயல்பட இதன் மூலம் பரிந்துரை செய்யப்படுகிறது. மாநிலம் முழுவதும் உள்ள அங்கீகார குழுக்களுக்கும் மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் அவர்கள் கண்காணிப்பு குழு தலைவராக நியமனம் செய்யப்பட வேண்டும். மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் அவர்களின் தலைமையின் கீழ் வருடத்தில் இருமுறை மனித உறுப்பு மாற்று அங்கீகார குழுவின் மூலம் ஒப்பளிக்கப்பட்ட அல்லது நிராகரிக்கப்பட்ட அனைத்து விவரங்களையும் தணிக்கை செய்யவும் மற்றும் ஆய்வு நடத்தி ஆய்வு அறிக்கை தயார் செய்து ஆண்டு அறிக்கையாக அரசிற்கு சமர்ப்பிக்க இதன் மூலம் பரிந்துரை செய்யப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களிலும் உடல் உறுப்பு தானம் என்ற பெயரில் உடல் உறுப்பை முறைகேடாக விற்பது தவறான செயல் என்பது குறித்து தொடர் விழிப்புணர்வு ஏற்படுத்த அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் பரிந்துரை செய்யப்படுகிறது என்று பத்து பத்து விதமான பரிந்துரைகளை அந்த குழு அளித்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குநரின் பரிந்துரைகளை பரிசீலித்த அரசு சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி ஆகிய இரு மருத்துவமனைகளுக்கும் வழங்கப்பட்ட சிறுநீரக உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழ் ரத்து செய்யப்பட்டது. இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பாரபட்சம் எதுவும் இல்லாமல், எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எந்த மருத்துவமனைகளின் மீது புகார் வந்ததோ அந்த மருத்துவமனைகளின் உரிமங்கள் உடனடியாக ரத்து செய்யப்பட்டது.